சொல்லுங்க சொல்லுங்க என்ன கழிவு ஊத்தட்டும் ஊத்தாம இருக்கட்டும் காசு கம்பல் பண்ணாதீங்க யாரையும் வந்து கம்பல் பண்ற வேலை வச்சு இப்ப காசு இப்ப காசு என்ன பண்ணுவீங்க காசு இல்ல என்ன பண்ணுவீங்க காசு இல்ல என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேக்குறேன்

உங்க யாங்க காசா தான் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க உங்க காசா தான் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க நீங்க பஸ் பேச தெரியாது பேசுங்க சார் நீங்க பஸ் பேசுங்க பஸ் ஐடி கார்டுங்க முதல் ஐடி கார்டு இல்லை எதுவும் இல்லை நீங்க ரூல்ஸ் பேசுனா நானும் ரூல்ஸ் பேசுவேன் ரூல்ஸ் பேசுறீங்கல்ல அப்ப ரூல்ஸ் நான் பேசுவேன் நீங்க மனசாட்சி பார்த்து நடந்துக்கிறீங்க யாரையும் வந்து கம்பல் பண்ணாதீங்க உங்களை கேள்வி கேட்கறாங்க கேள்வி கேட்காம இருங்க அவங்கள வந்து என்கிட்ட பேச சொல்லுங்க நான் பேசிக்கிறேன் இல்ல நான் ஒரு ஆள் நம்பர் தெரியும் அவரை அவர்கிட்ட பேச சொல்லுங்க என்னமா உங்க காசை கொடுத்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க உங்க காசை கொடுத்த மாதிரியே பேசாதீங்க சும்மா வட்டி போட்டுதே வாங்குறீங்க வட்டி போடாம யாரும் வாங்கல வட்டி போடாம வாங்கல அம்மாலாம் வர சொல்ல முடியாது என்ன பண்ணுவீங்க கம்பல் பண்ண யாரையும் வந்து கம்பல் பண்ணாதீங்க கட்ட முடியாது என்ன பண்ணுவீங்க கட்ட முடியாது என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேக்குறேன் கட்ட முடியாது என்ன பண்ணுவீங்க கட்ட முடியாது என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்க கட்ட முடியாது என்ன பண்ணுவீங்க கட்ட முடியாது என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்கமா கட்ட முடியாது என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்க மத்த கட்டவே முடியாது சார் என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்க நீங்க பண்றதே மோசம் நீங்க பண்றதே மோசம் இல்லேன்னு யாரையும் வந்து கம்பல் பண்ண கூடாது அது தெரியுமா உங்களுக்கு யாரையும் வந்து கம்பல் பண்ற வேலை வச்சுக்கிறாதீங்க

மாதிரி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன் உங்க காசை கொடுத்த மாதிரி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறீங்க உங்க காசு கொடுத்த மாதிரி என்ன பேசுறீங்க என்னை மதிச்சு கொடுத்தீங்க இல்லையானே நான் சொல்லலையே இல்லையா சொன்னா கட்டவே முடியாது சார் கட்டவே முடியாது அப்படின்னு சொன்னீங்க கட்டவே முடியாதுன்னு சொன்னா நீங்க அந்த பேச்சு அன்னைக்கு பேசுனீங்களா அந்த இதுக்கு அன்னைக்கு பேசுனீங்களா எப்ப வருவீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான் என் காசை தான் கொடுத்தீன்னு சொன்னீங்க

கட்டியா நிக்கிறீங்களே நான் எனக்கு எனக்கு உங்களுக்கு எதுக்கு எனக்கு வாக்கியா தர பங்காளி சண்டையா தெரியாம அதான் கேக்குறீங்க உங்களுக்கு பேங்க் என்னங்கிறீங்க நீங்க பேங்க்ல இல்லையு சொல்லுங்க இல்லையு சொல்லுங்க இல்லையு சொல்லிட்டாங்க மதியம் சொல்லுங்க அப்ப வர சொல்லுங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்க நான் வீடியோ எடுக்கிறேன் எல்லாத்தையும் எடுக்கிறேன் அம்மா எல்லாம் வர சொல்ல முடியாது அம்மா எல்லாம் இல்ல ஆடு மேய்க்க போயிட்டா இந்த அத்தையும் கடைக்கு போகணும் Gracias. Oh gonna...